ஹாய், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் புசு புசுன்னு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் எப்படி பண்ணுறதுன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கை வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணுறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அதிகமாக மண் இருந்தது. ஸோ அதனால நான் வாஷ் பண்ணிடுறேன். நீங்களும் வந்து உருளைக்கிழங்கு செய்யும்போது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய வந்து மண் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வாஷ் பண்ணிக்கிறேன் நானும். அடுத்தது பார்த்திங்கன்னா, அதை கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கிறேன். சால்ட்டு போட்டுக்கிறதுனால இங்கே அதிகமாக வேகாது, பாதி வெந்திருக்கும் பாதி வேகாமல் இருக்கும். ஸோ உப்பு போட்டு வேக வைக்கிறதுனால ஒரு டூ த்ரீ விசில்லையே நல்லா வெந்துடும். ஸோ அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்து வேக வச்சு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நான் மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மசாலா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாணல் வச்சுக்கணும். வாணல் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க, ரொம்ப அதிகமாக தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கும் என்னோடய சிஸ்டருக்கும் ரொம்ப பிடிக்கும் கடலைப்பருப்பு அதிகமாக போட்டால். ஸோ அதிகமாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது நல்லா எண்ணெயில் போட்டு வதக்குனதும் பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறேன். ஒரு மூணு வெங்காயம், வெங்காயம் அதிகமாக இருந்தால் தான் மசாலாவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் மூணு வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் அரிஞ்சு நான் வந்து மசாலாவுக்கு சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வந்து கம்பி பதமாக மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி முடித்ததும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து நான் உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதோடு சேர்த்து நல்லா பெரட்டிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நல்லா மசிச்சுக்கோங்க. நான் வந்து கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இந்த மூணுத்தையும் நான் அதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா தண்ணியை சேர்த்துக்கணும். எங்களுக்கு திக்காக இருந்தால் போதுன்றனால நான் கம்மியாக தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொதித்து கிரேவி மாதிரி வரும். இது கூட நீங்கள் வந்து உடச்சக்கடல மாவும் சேர்க்க தேவையில்ல, கடலை மாவும் சேர்க்க தேவையில்ல. இதுவே நல்லா திக்காக வந்துடும். ஸோ அதனால் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. நான் வந்து கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, அதனால கொத்தமல்லி நான் போடலை. ஸோ அதோட லிட்டை க்ளோஸ் பண்ணி மூடிட்டேன். அதை செஞ்சு முடிச்சுட்டு நான் பூரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூரி செய்யறதுக்கு முதல்ல வந்து மாவை நல்லா அடித்து பிசைஞ்சி நல்லா வந்து ஊற வச்சுருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதும். பட் அடித்து பிசையில தான் இருக்குது. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நல்லா அடித்து பிசைஞ்சு எண்ணெய்லாம் தடவி அதை ஊற வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறமா திருப்பி பிசையணும். திருப்பி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூரி போடவே ஆரம்பிக்கணும். ரவுண்ட் ரவுண்டாக அழகழகாக பூரி போட்டு எடுத்தாச்சு. பூரியும் மசாலாவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.